ஸோ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNSET தேர்வு முடிவுகள் இந்த வாரம் வெளியீடா, அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ TNSET முடிவுகள் இந்த வாரம் கண்டிப்பாக நமக்கு வந்துடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இந்த வாரம் புதன்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை TNSET உடைய தேர்வு முடிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் பார்த்துங்க, நம்ம TNSET so அறிக்கை பார்த்திங்கன்னா 20/3/2024 அன்று மனோன்மணியம்னால் அறிக்கை விட்டாங்க. அதுக்கப்புறமா மனோன்மணியம் கேன்சல் பண்ணி டிஆர்பி கிட்ட கொடுத்தாங்க. டிஆர்பி அப்புறமா அதை எடுத்து ஆல் டிக்கெட் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமு நடத்துனாங்க. எக்ஸாம் நடத்தி பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆயிடுச்சு. சரி, 3 மாதம் ஆக போகுது, இது வரைக்கும் ரிசல்ட்டு போடலை. ஸோ ஏன் ரிசல்ட்டு போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் என்ன கேஸ் நடந்துச்சு? ஒன்று PSTM case நடந்திருக்கு. அந்த கேஸுடைய முடிவுகள் வந்துடுச்சு. சரி, அந்த கேஸுடைய முடிவுகள் வந்துச்சு. ஸோ அதை டிஆர்பி பரிசீலனை பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் கேஸும் நமக்கு முடிவுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே டிஆர்பி பத்திரிகை செய்தியில் சொல்லிட்டாங்க. ஸோ அனைத்து கேஸுகளும் நமக்கு முடிவுகள் வந்துச்சு. கூடிய விரைவில் நமக்கு TNSET result வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி போன வாரமே நமக்கு பத்திரிகை செய்தியில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது நமக்கு நம்ம போன வாரம் TNSET ரிசல்ட்டை எதிர்பார்த்தோம். ஆனால் TNSET result போன வாரம் வரலை. ஆனால் இந்த வாரத்தில், ஒன்று புதன்கிழமை, இந்த வர புதன்கிழமை இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு முழு வாய்ப்பு இருக்குது. ஸோ தேர்வுகள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா UGC net norms படி எக்ஸாம் ஒரு வாட்டி நடத்தினா 6% தான் நம்ம வைக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. நீங்கள் எக்ஸாம் நீங்கள் நடத்தாமல் 4 வருஷம் 5 வருஷம் எக்ஸாம் நடத்தாமல் இருந்தால் அந்த கணக்கு கிடையாது நமக்கு. ஆனால் ஒன்ஸ் நம்ம எக்ஸாம் நடத்தணும்னா அது 6% தான். அது UGC norms rules கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம பர்சன்டேஜ் நம்மளால் ஏற்ற முடியாது. ஸோ வாய்ப்பும் இல்லை.
ஆனாலும் நமக்கு 1,00,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. 96,000 பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட் பார்த்திங்கன்னா நமக்கு கட் ஆஃப் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஏன்னா நமக்கு 6% அப்படின்னு போட்டாங்கன்னா ஸோ சப்ஜெக்ட் வைஸாக எடுத்தோன்னா ஓரளவு கட் ஆஃப் நமக்கு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் TNSET ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக எதிர்பாருங்க. இந்த வாரத்தில் கண்டிப்பாக புதன் அல்லது வெள்ளிக்கிழமை இந்த வாரத்தில் ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் ரிசல்ட் வந்துச்சுன்னா ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ இன்னும் இந்த மாதிரி TNSET, TRB, UGC NET, college TRB இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த சேனலில் நம்ம போடுவோம். ஸோ அதனால் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை ஃபாலோ செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.